ஆசிரியர்களை பாராட்டுவது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏதாவது கேட்டா நிறைய பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் வகுப்பு எடுக்க போற எனக்கு நம்ம போய் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு ரிப்ளை சில நேரம் வராது. ஆனா என்ன கொடுக்கும் இந்த மரம் வைக்கிறதுனால அப்படிங்கிறதுனால, இந்த செடி நடுறதுனாலன்னா அதனால ஏற்படக்கூடிய பலன்களை வந்து அடுக்கடுக்கா சொல்ற அந்த குழந்தைகளுக்கு பாராட்டு, அந்த குழந்தைகளை அறிவார்ந்த குழந்தைகளாக உருவாக்கி வரும் ஆசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டு. மரம் நடுறதுங்கிறத தாண்டி இந்த வயசுல தான் அவர்களுக்கான இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சிந்தனைகளை விதைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த வயதில் நம்ம இந்த மாதிரியான குழந்தைகளா இருக்கும் பொழுது நமக்கு யாரும் எந்த அரிமா இயக்கத்தினரும் இந்த மாதிரியான ஒரு இது வந்து எடுத்ததில்லை. ஆனால் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு இந்த வயதில் போடக்கூடிய இந்த மரம் வளர்க்க வேண்டும், மழை பெற வேண்டும், ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துனதற்கு Peravurani Coconut city இன்ஸ்பயருடைய, ஏன்னா ஒரு கிராமப்புற சங்கமாக நாம எடுத்துக்கிட்டா கூட இந்த பகுதியில் மிகச்சிறந்த சங்கமாக இருந்து மாவட்டத்தில் இன்னைக்கு முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சங்கம். சங்கத்தின் பிரசிடென்ட் ஆகட்டும், தலைவராகட்டும், செயலாளராகட்டும், ஒரு மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை, இந்த சமூகத்திற்கு தேவையான பங்களிப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய Peravurani Coconut city இன்ஸ்பயருடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அவங்க என்ன சாப்பிட எல்லாத்துக்கும் அவர் தான் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குழந்தைகள்கிட்ட நம்ம அடுத்தடுத்த கடமைகளை கடத்தி செல்வதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுக்கு நேரம் இல்லை, தொழில், ப்ரொஃபஷனு, என்னுடைய நான் வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலைப்பளு, இதன் காரணமாக இதெல்லாம் நம்ம மறந்துடுறோம். அடுத்த தலைமுறைக்கு இதை வளர்த்தெடுக்கக்கூடிய இந்த மரக்கன்றை வளர்த்தெடுக்கக்கூடிய பொறுப்பையும் அதோடைய அந்த செயலையும் நீங்க ஊக்குவிச்சதுக்கே இன்னைக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு நான் குழந்தைகளுடைய நிறைய வந்து இப்போ கல்லூரிக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து என்னுடைய இளைய பிராயத்துக்கு போன உணர்வை ஏற்படுத்திய அந்த ஒரு உணர்வுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து ஒரு அற்புதமான சேவை திட்டத்தில் கலந்து கொண்ட மனநிறைவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.